சிரம்பான் அறிவு திருக்கோவில் என்பது மலேசிய நாட்டில் நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் போர்டிக்சன் மாவட்டத்தில் உள்ள லிங்கி குண்டூர் எனுமிடத்தில் அமைய பெற்றுள்ளது. சுமார் 20 ஏக்கர் நிலப்பரப்பளவில் அமைந்துள்ள இந்த அறிவு திருக்கோவில் அமைதியான இயற்கை சூழலில் அனைத்து வசதிகளுடன் நிறுவப்பட்டுள்ளது. எளிய முறை உடற்பயிற்சி, தியான பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி, அகத்தாய்வு பயிற்சிகள் இவைகளை கற்றுத்தரும் மையமாக ஐயா ஆறுமுகம் பாலகிருஷ்ணன் தலைமையிலான மலேசிய வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை அறக்கட்டளையால் இந்த திருக்கோவில் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் 100 பேர் தியானம் மேற்கொள்ள நவீன வசதிகளை உள்ளடக்கிய தியான மண்டபம், தங்கும் வசதிகள் கொண்ட அறைகள் இவற்றோடு 1000 பேர் அமரும் வகையிலான குளிர்சாதனம், உணவு விடுதி, ஓய்வு அறை, கழிப்பறை போன்ற வசதிகளை உள்ளடக்கி வேதாத்ரி அருளரங்கம் போன்ற அமைப்புகளை ஒரே சேர அமைந்துள்ளதுதான் சிரம்பான் அறிவு திருக்கோவில் என்பதாகும். இங்கு அமையப்பெற்றுள்ள இயற்கை சூழல் என்று குறிப்பிடுகையில் அழகிய பூந்தோட்டம், பழத்தோட்டம், தென்னை தோப்பு, வாழைத்தோப்பு, மாடு மற்றும் ஆட்டு பண்ணைகளோடு இதன் சுற்றிலும் மீன் குளங்களும் இவ்வளாகத்தில் உருவாக்கப்பட்டுள்ள வேளையில் அழகிய மயில்களையும் இங்கு காண முடிந்தது. சிரம்பான் அறிவு திருக்கோவில் அதிகாரப்பூர்வ திறப்பு விழா எதிர்வரும் மே மாதம் 1ஆம் தேதி காலை 8:30 மணிக்கு நடைபெறும் வேளையில் அதன் வேதாத்ரி அருளரங்கம் திறப்பு விழா எதிர்வரும் ஏப்ரல் 21ஆம் நாளன்று காலை 10 மணி அளவில் நடைபெற இருப்பதாக கூறிய அதன் தலைவர் ஆறுமுகம் பாலகிருஷ்ணன் இந்த இரு வரலாற்று பூர்வ நிகழ்ச்சிக்கு பொதுமக்கள் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார்.
உலக சமுதாய சேவா சங்கம் என்பது உலக மக்கள் அனைவரும் அமைதியாக வாழ்க்கையை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்கள் நமக்காக கொடுத்துள்ளது. உலகம் அமைதி பெறுவதற்கு தனி மனித அமைதிக்கு உடல், உயிர், மனம் இந்த மூன்றுமே சிறப்பான முறையில் நாம் வைத்துக்கொண்டால் நிச்சயம் ஒரு தனி மனிதன் அமைதியாக இருக்கக்கூடும். ஒரு தனி மனிதன் அமைதியாக இருந்தால் அவரது குடும்பம் அமைதியாக இருக்கும். பிறகு சமுதாயம் மற்றும் உலகம் என்ற அடிப்படையில் தனி மனிதனின் அமைதிக்காக உடலுக்கான உடற்பயிற்சி, மனதிற்கான தியான பயிற்சி, உயிருக்கான காயக்கல்ப பயிற்சி போன்றவற்றை அறிவு திருக்கோயில்களில் சொல்லிக் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சிரம்பானில் உள்ள மலேசிய மக்களுக்காக இந்த சிரம்பான் அறிவு திருக்கோயில் திறக்கப்பட உள்ளது. இந்த வாய்ப்பினை நீங்கள் அனைவரும் பயன்படுத்தி சிரம்பான் அறிவுத்திருக்கோயிலுக்கு நீங்கள் வருகை தர வேண்டும். ஒரு இயற்கையான சூழலில் குறைந்தது 6 ஏக்கர் நிலப்பரப்பில் 100க்கும் அதிகமான அன்பர்கள் தற்போதைக்கு தங்கக்கூடிய வசதிகளோடு கூடிய ஒரு மண்டபம், 100 பேர் ஒரே சமயத்தில் உட்கார்ந்து அமரக்கூடிய உணவு கூடம், சமையல் கூடம், மிகவும் சிறப்பான முறையில் கட்டப்பட்டுள்ள கழிப்பறைகள். அதோடு மட்டுமில்லாமல் இயற்கையோடு நாம் சேர்ந்து இயற்கையை ரசிப்பதற்காக உயிரினங்கள் போன்றவற்றை இந்த சிரம்பான் அறிவுத்திருக்கோயிலில் இருக்கின்றது. அனைவரும்
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.